ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் பெரியகுளம், மதுரை பெரியகுளம் தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தேன். அவள் வைகை அணைக்கு கூட்டி போயிருந்தா. நான் இப்போ காமிச்சது வந்து என்ட்ரன்ஸ் தான், அந்த வைகை அணையோட என்ட்ரன்ஸு. உள்ளே போக போக வந்து கலர் கலராக பூக்களாக இருந்துச்சு. ஒவ்வொரு கலர்லேயும் பார்க்க அழகாக இருந்துச்சு. சரி நம்ம வீடியோ எடுத்துருவோம் அப்படிங்கறக்காக வீடியோ எடுத்துட்டேன். நம்ம கை சும்மா இருக்குமா, உடனே வீடியோ எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லாயிருக்கு. வைகை அணைக்கு நான் இது வரைக்கும் போனதில்லை. சிறுவர் பிள்ளைகள்லாம் விளாடுற மாதிரி உள்ளே ஃபுல்லாமே சிறுவர் பூங்கா வச்சுருந்தாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு. இந்த என்ட்ரன்ஸில் தான் அந்த பொம்மை வச்சுருந்தாங்க. சரி எடுப்போமேன்னு எடுத்துட்டேன். மேலே வந்து 128 படி ஏறி இருக்கோம்பா. கால் வலி தாங்க முடியல, அந்த அளவுக்கு ஏறி இருக்கோம் மேலே. நாங்கள் 28 படி, 128 படி ஏறதுக்கே ஒரு கால் மணி நேரம் இருக்கும். நான் பைய பைய ஏறதுக்கு கால் வலி தாங்க முடியல, அந்தளவுக்கு 128 படி ஏறி இருக்கோம். ஏறி மேலே வந்து பார்த்தா உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் நம்ம எப்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஏன்னா படி ஏறினதே தெரியலை இந்த இடத்த பார்த்த உடனே. அவ்வளோ ஒரு பெரிய அணைங்க. நானே இது வரைக்கும் 2-3 அணைக்கு போயிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு அணை நான் பார்த்ததில்ல. அவ்வளோ பெருசு வைகை அணை. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மழை பெஞ்சு ரொம்ப தண்ணி திறந்து விட்டுருந்தாங்களாம். அவ்வளோ தண்ணி போச்சுன்னு சொன்னாங்க. நாங்கள் இப்போ பார்க்க போதே அவ்வளோ தண்ணி இருந்துச்சுங்க. மேலே இருந்துட்டு நான் வந்து வீடியோ எடுத்தேன் பாருங்கள். பிள்ளைங்கள்லாம் விளையாடுற மாதிரிக்கு நிறைய இடங்கள் கட்டி போட்டிருக்காங்க. பார்க்கவே ஒரு அழகாக இருந்துச்சுங்க. இந்த இடத்துல நான் இந்த இப்போ எடுக்கிற வீடியோ அந்த இடத்துல ஃபுல்லாமே கீரி பிள்ளைங்க, அழகழகாக கீரி பிள்ளையாக நின்று ஒரே விளாண்டுட்டு கிடக்கு. நான் பார்த்தது ஒரு 7 கீரி பிள்ளை பார்த்தேங்க. பார்க்கவே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. இது ஃபுல்லாமே நாங்கள் பிள்ளைங்க விளையாடுற இடத்துக்கு வந்துட்டோம். வந்து பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மண் போட்டு அழகாக ஊஞ்சல், சறுக்கு நிறைய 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 இப்போ பிள்ளைங்களுக்காக வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. என் தங்கச்சி ரெண்டு பேரும் அதில் உட்காந்துருக்காங்க, ஆடிட்டுருக்காங்க. நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அப்புறமா நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கு வந்தாச்சு. வந்துட்டு பார்த்தேன், டாப்பெல்லாம் கொஞ்சம் எடுக்கலான்னு போனேன். போட்டு விட்டுட்டு கொரியர் போட்டு விட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தா அப்புறம் கொரியர் போட்டு விட்டுருந்தாங்க. வந்துட்டுங்க. எல்லாருக்கும் வந்து டாப்பு, நைட்டி, ஃபர்தா, ஷால் எல்லாமே வந்துட்டுங்க. எடுத்து வச்சுருந்தாங்க எங்கள் வீட்டுக்காரரு. வச்சு எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். தயவுசெய்து எனக்கும் ஆர்டர் கொடுங்க. உங்களை நம்பி எடுத்திருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நான் போடுறேன் வீடியோ. இது ஃபர்தா, அப்புறமா நைட்டி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா எடுத்து வச்சிட்ருக்கேன். உங்களையும் நம்பி இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எனக்கும் உங்களோட சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லா இருக்குது, நம்பி வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.